வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். தொடர்ந்து செய்திகளை பார்வையிடலாம். உலகெங்கிலும் உள்ள பௌத்தர்களால் மிகவும் மதிக்கப்படும் இந்நாட்டின் பௌத்தர்களின் சிகரமான மிகவும் புனிதமான ஸ்ரீ தலதா புனித தந்ததாதுவை உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு மக்கள் தங்கள் கண்களால் காணும் வாய்ப்பை வழங்கும் ஸ்ரீ தலதா வழிபாட்டின் 4ஆம் நாள் இன்று ஆகும். அதன்படி புனித தந்ததாது காட்சி இன்று மதியம் 12:30 மணிக்கு தொடங்க திட்டமிட்டுள்ளதுடன் மாலை 5 மணி வரையில் இதை நடத்த தலதா மாளிகையால் அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. ஸ்ரீ தலதா வழிபாடு எதிர்வரும் 27ஆம் தேதி வரையில் 10 நாட்கள் நடைபெற உள்ளதுடன் இதன் தொடக்க விழா கடந்த 18ஆம் தேதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இடம்பெற்றது. முதல் நாளில் இருந்து நாடு முழுவதிலும் ஏராளமான மக்கள் தலதா மாளிகைக்கு சென்று புனித தந்ததாதுவை வழிபட்டு வருவதுடன் அங்கு வரும் பக்தர்களின் தாகத்தை தணிக்க 24 மணி நேரமும் அன்னதானமும் வழங்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக பழைய மாணவர்களின் வேறாய் விழுதல் ஒன்றாவோம் சங்கமத்தின் பொன்விழாவை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நடைபவனிக்கு போலீசார் தடை விதித்துள்ளனர். யாழ் பல்கலைக்கழக வளாகத்தில் இருந்து நடைபவனி ஆரம்பிக்கவிருந்த நிலையில் போலீசார் பேரணிக்கு தடை விதித்துள்ளனர். குறித்த பேரணியில் வேட்பாளர்களும் கலந்து கொள்வதன் காரணமாக இவ்வாறு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொச்சிக்கடை புனித அந்தோனியார் தேவாலயத்திலும் கட்டுவாப்பட்டி புனித செபஸ்டியர் தேவாலயத்திலும் ஈஸ்டர் ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலில் கொல்லப்பட்ட 167 நபர்களை நம்பிக்கைக்குரிய நாயகர்கள் என்று பெயரிடப்பட்டுள்ளதாக கொழும்பு மறைமாவட்ட பேராயர் கர்தினல் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை அறிவித்துள்ளார். தாக்குதலில் உயிரிழந்த இந்த 167 பேர்கள் வத்திக்கானால் புனிதர்களின் காரணங்களுக்காக டிகஸ்டரில் மூலம் நம்பிக்கைக்குரிய சாட்சிகளின் பட்டியலில் உத்தியோகபூர்வமாக சேர்க்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். வடமாகாணத்தின் கல்வி இன்று பாதிப்படைந்து கீழ்நிலையில் உள்ளது. ஆசிரியர் பற்றாக்குறை, வள பற்றாக்குறை என்பன நாடு முழுவதும் இருந்தாலும் வடக்கில் கூடுதலாக உள்ளது. அவற்றை நிவர்த்தி செய்ய வேண்டியதுடன் புதிய கல்வி சீர்திருத்தம் ஒன்றை உருவாக்கியுள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். வவுனியாவுக்கு விஜயம் செய்த அவர் உக்குளாங்குளம் பகுதியில் தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர், வடக்கில் நான் சென்ற இடமெல்லாம் மக்கள் தமது அன்பையும் ஆதரவையும் வழங்கினர். உண்மையில் இந்த பயணம் எனது குடும்பத்தாருடன் கூடி மகிழ்ந்தது போல இருந்ததை உணர்கின்றேன். நாட்டின் பொருளாதாரத்தை கிராம மட்டத்தில் இருந்து அபிவிருத்தி செய்ய வேண்டும். நாட்டை அபிவிருத்தி செய்ய வேண்டும். எங்கள் பிள்ளைகளின் கல்வியை அபிவிருத்தி செய்ய வேண்டும். கிராமங்களில் உள்ள சிறிய வீதிகள் திருத்தப்பட வேண்டி இருக்கின்றது. இந்த வவுனியா மாவட்டம் பெரிய நகரமாக உள்ளது. அதன் உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி செய்யப்பட வேண்டும். அமெரிக்கா துணை ஜனாதிபதி JD வான்ஸ் இன்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்க உள்ளார். ட்ரம்ப் நிர்வாகத்தின் வரி விதிப்பால் அதிகரித்துள்ள வர்த்தக மோதல்களை கருத்தில் கொண்டு இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தம் குறித்து விவாதிக்க இந்த சந்திப்பு நடைபெறவுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் JD வான்ஸ் உட்பட அவரது மனைவி மற்றும் 3 குழந்தைகளும் 4 நாள் பயணமாக இந்தியாவுக்கு செல்ல உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. JVPயின் தேசிய பட்டியலில் இருந்த இப்ராஹிம் என்பவரே ஏப்ரல் 21 தாக்குதலை மேற்கொண்ட பயங்கரவாதிகளுக்கு பணம் மற்றும் அதிகாரம் என்பவற்றை வழங்கியுள்ளதாக அமெரிக்காவின் AFPI வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாட்டாளி சம்பிகா ரணவக்க தெரிவித்துள்ளார். ஏப்ரல் 21 தாக்குதலின் பிரதான சூத்திரதாரியை அடையாளம் காண்பதற்கே தற்போதைய அரசாங்கம் ஆட்சி அமைத்தது. அதற்கமைய ஏப்ரல் 21ஆம் திகதிக்குள் பிரதான சூத்திரதாரி வெளியிடப்படுவார் என ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார். எனவே அந்த பெயரை ஜனாதிபதி வெளியிடுவார் என எதிர்பார்ப்பதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். இதேவேளை JVPயின் தேசிய பட்டியலில் இருந்த இப்ராஹிம் என்பவரே பயங்கரவாதிகளுக்கு பணம் மற்றும் அதிகாரத்தை வழங்கியுள்ளார் என்பது தெளிவாகியுள்ளது. இந்த விடயம் அமெரிக்காவின் AFPI வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அவ்வாறாயின் இதற்கு JVPயை பொறுப்பு கூற வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்கா தெரிவித்துள்ளார். கொங்கோ குடியரசின் முன்னாள் ஜனாதிபதி ஜோசப் கபிலாவின் அரசியல் கட்சியை இடைநீக்கம் செய்து அவரது சொத்துக்களை பறிமுதல் செய்வதற்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாக அந்நாட்டு அரசாங்கம் அறிவித்துள்ளது. 2001 முதல் 2019ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் அவர் கொங்கோ குடியரசின் ஜனாதிபதியாக செயற்பட்டிருந்தார். 53 வயதான அவருக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட பாரிய போராட்டங்களை அடுத்து அவர் பதவி நீக்கம் செய்யப்பட்டார். இந்நிலையில் கொங்கோ குடியரசில் இயங்கும் M23 என்ற ஆயுத குழுவுக்கு ஒத்துழைப்பு வழங்கிய குற்றச்சாட்டில் அவரது கட்சி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. அதே நேரம் தேச துரோக செயற்பாட்டில் ஈடுபட்டமைக்காக அவரது சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படும் என அந்நாட்டு நீதியமைச்சு குறிப்பிட்டுள்ளது.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என்ற சிவனேசத்துறை சந்திரகாந்தன் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கவலையடைவதற்கு காரணம் உள்ளதாகவும் அதனை எதிர்காலத்தில் அனைவரும் அறிந்து கொள்ள முடியும் எனவும் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். எனவே இந்த விடயம் தொடர்பில் விசாரணை குழு உரிய முறையில் விசாரணைகளை நடத்துவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் என்ற அடிப்படையில் அதற்கான வசதிகளை மாத்திரம் தங்களது தரப்பு வழங்குவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். விசாரணைகளை தொடர்ந்து சட்டமா அதிபரால் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்படும். இதையடுத்து நீதிமன்றத்தின் ஊடாக சூத்திரதாரிகளுக்கு தண்டனை வழங்கப்படும். ஏப்ரல் 21 தாக்குதலுடன் தொடர்புடைய சரியான சந்தேக நபர்களை கைது செய்யப்படுவார்கள். அவ்வாறு இடம்பெறும் போது உதய கம்மன்பில, ரணில் விக்ரமசிங்க, நாமல் ராஜபக்ச மற்றும் சரத் வீரசேகர போன்றோர் பதட்டமடைவது தொடர்பில் எமக்கு எந்தவித ஆச்சரியமும் இல்லை என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இந்தியாவில் ஒவ்வொரு 3 நிமிடங்களுக்கு ஒருவர் வீதி விபத்தினால் உயிரிழப்பதாக அண்மைய தரவுகளில் தெரிய வந்துள்ளது. 2023ஆம் ஆண்டில் மாத்திரம் வீதி விபத்தினால் 1,72,000க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த ஆண்டில் 10,000 சிறுவர்கள் பலியானதாகவும் கூறப்படுகின்றது. அடிப்படை பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இல்லாமையே அதிக விபத்து சம்பவிக்க காரணம் என குறிப்பிடப்படுகின்றது. இந்தியா அதன் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 3% விபத்துக்காகவே செலவிடுகின்றது. கொழும்பு ஹங்வெல்ல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பெல்பொல பிரதேசத்தில் கூரிய ஆயுதம் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக ஹங்வெல்ல போலீசார் தெரிவித்தனர். இந்த கொலை சம்பவம் நேற்றைய தினம் அதிகாலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஹங்வெல்ல வெலிகன பிரதேசத்தை சேர்ந்த 40 வயதுடைய நபரை கொலை செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, சம்பவத்தன்று கொலை செய்யப்பட்ட நபர் ஹங்வெல்ல பிரதேசத்தில் நடைபெற்ற மதுபான களியாட்டம் ஒன்றில் கலந்து கொண்டுள்ளார். இதன்போது கொலை செய்யப்பட்ட நபருக்கு 61 வயதுடைய சந்தேக நபருக்கும் இடையில் தகராறு ஏற்பட்டுள்ளது. தகராறின் போது சந்தேக நபர் கொலை செய்யப்பட்டுள்ள நபரை கூரிய ஆயுதத்தால் தாக்கியுள்ளார். தாக்குதலில் காயமடைந்தவர் அவிசாவளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதையடுத்து தும்மோதரை பிரதேசத்தை சேர்ந்த 61 வயதுடைய சந்தேக நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹங்வெல்ல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ் வடமராட்சி கிழக்கு உடுத்துறை பகுதியில் நேற்றைய தினம் மாலை வாள்வெட்டு தாக்குதல் சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இருவருக்கிடையில் ஏற்பட்ட வாய்த்தர்க்கம் கைகலப்பாக மாறியதில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. உடுத்துறை பகுதியை சேர்ந்த நபர் ஒருவரின் வீட்டுக்குள் ஆலியவிளை பிரதேசத்தை சேர்ந்த நபர் ஒருவர் சென்று கலந்துரையாட போது அது வாக்குவாதமாக மாறி இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
தாக்குதலில் படுகாயமடைந்த ஆலியவழியை சேர்ந்த குடும்பஸ்தர் மருதங்கேணி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக பருத்தித்துறை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். சம்பவத்துடன் தொடர்புடைய இருவரும் மது போதையில் இருந்ததாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். திருட்டுடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் நேற்றிரவு முல்லைத்தீவு போலீசாரால் கைது செய்யப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, முல்லைத்தீவு கூட்டுறவு கிராமிய வங்கி கடந்த 17ஆம் திகதி கூரை பகுதி உடைக்கப்பட்டு அங்கிருந்து பெறுமதியான கையடக்க தொலைபேசி ஒன்றும் 52,000 ரூபாய் பணமும் திருடப்பட்டுள்ளது. இதையடுத்து குறித்த வங்கி நிர்வாகத்தினரால் முல்லைத்தீவு போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதையடுத்து குறித்த கிராமிய கூட்டுறவு சங்கத்தில் பொருத்தப்பட்ட கண்காணிப்பு கருவியின் உதவியுடன் திருடப்பட்டதாக கூறப்படும் சந்தேக நபரின் முகநூலில் போடப்பட்ட தொலைபேசி பதிவினையும் அடித்தளமாக கொண்டு நேற்று தினம் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கொக்குளாய் பகுதியை சேர்ந்த 25 வயதுடைய இளைஞன் ஆவார். அத்துடன் குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொக்குளாய் போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தூக்கத்தில் இருந்த ஜோ பைடன் குற்றவாளிகளை நம் நாட்டுக்கு நுழைய வேண்டுமென்றே அனுமதித்தார் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். இது குறித்து சமூக வலைதளத்தில் ட்ரம்ப் வெளியிட்டுள்ள பதிவில் கூறியிருப்பதாவது, கொலைக்காரர்கள், போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் உள்ளிட்டோரை நம் நாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு மிகவும் கடினமாக போராடி சதி செய்யும் தீவிர இடதுசாரியினர் உட்பட அனைவருக்கும் ஈஸ்டர் வாழ்த்துக்கள். நமது தேசத்தின் மீதான இந்த கொடூரமான தாக்குதலை தொடர அனுமதிக்கும் பலவீனமான மற்றும் பயனற்ற நீதிபதிகள் மற்றும் சட்ட அமலாக்க அதிகாரிகளுக்கும் ஈஸ்டர் வாழ்த்துக்கள். இது ஒருபோதும் மறக்க முடியாத அளவுக்கு வன்முறையானது. தூக்கத்தில் இருந்த ஜோ பைடன் அமெரிக்கா மீது இதுவரை நிகழ்த்தப்பட்ட மிகவும் பேரழிவு தரும் செயலாக வரலாற்றில் இடம் பிடிக்கும் திறந்த எல்லை கொள்கையின் மூலம் கோடிக்கணக்கான குற்றவாளிகளை நம் நாட்டுக்கு நுழைய வேண்டுமென்றே அனுமதித்தார். அமெரிக்காவில் சிறிய ரக விமானம் விபத்துக்குள்ளானதில் 4 உயிரிழந்துள்ளனர். அமெரிக்காவின் விஸ்கான்சின் மாகாணம் மெனோமினி நகரில் இருந்து இல்லியான்ஸ் மாகாணத்துக்கு சிசா 180 என்ற சிறிய ரக விமானம் நேற்று காலை புறப்பட்டது. அந்த விமானத்தில் 2 பெண்கள் உட்பட 4 பேர் பயணித்தனர். இல்லியான்ஸ் மாகாணத்தில் டிரில்லா நகரில் விமானம் தரையிறக்க தாழ்வாக பறந்தது. அப்போது எதிர்பாராத விதமாக வீதியோரம் அமைக்கப்பட்டிருந்த மின்கம்பி மீது விமானம் உரசியது. இதையடுத்து விமானியின் கட்டுப்பாட்டில் இருந்த விமானம் வீதியோரம் உள்ள வயல் பகுதியில் மோதி வெடித்து சிதறியது. இந்த விபத்தில் விமானத்தில் பயணித்த 4 பேரும் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான அதிகாரிகள் விசாரணைகளை நடத்தி வருகின்றனர்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலை ஜனநாயக ரீதியில் நடத்துவதை தடுக்கும் வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் கடுமையான அழுத்தம் பிரயோகிக்கப்படுகின்றது. அவரது இவ்வாறான செயற்பாடுகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்குமாறு தேர்தல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளித்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்தார். நேற்றைய தினம் தேர்தல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு சியோன் தேவாலயத்தில் உயிர்த்த ஞாயிறு தற்கொலை குண்டு தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் 6ஆம் ஆண்டு நினைவேந்தல் இன்றைய தினம் தேவாலயத்தின் முன்னால் உயிரிழந்தவர்களின் உறவுகள் பலத்த போலீஸ் பாதுகாப்புக்கு மத்தியில் மெழுகுவர்த்தியேற்றி மலர் வைத்து மௌன அஞ்சலி செலுத்தினர். அகில இலங்கை கிறிஸ்தவ காங்கிரஸ் கட்சியின் தலைவர் சிவதர்சன் தலைமையில் ஏற்பாட்டினை அடுத்து குண்டுவெடிப்பில் உயிரிழந்த மற்றும் படுகாயமடைந்த பாதிக்கப்பட்டவர்களின் உறவுகள், கட்சியின் உறுப்பினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு காலை 9:05 மணிக்கு தேவாலயத்தின் முன்பகுதியில் உயிரிழந்தவர்களின் திருவுருவ படத்துக்கு மலர் மாலை அணிவித்து மெழுகுவர்த்தியேற்றி நிமிட அஞ்சலி மௌனம் செலுத்தினர். இந்நினைவேந்தலையிட்டு அங்கு பலத்த பாதுகாப்பு கடமையில் போலீசார், விமானப்படையினர் ஈடுபட்டதுடன் இந்த தற்கொலை குண்டு தாக்குதலில் 14 சிறுவர்கள் உட்பட 31 பேர் உயிரிழந்ததுடன் 80 பேர் படுகாயமடைந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நமது லஞ்ச் பிரேக் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் பிரதான செய்தி அறிக்கையுடன். வணக்கம்.